وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1440 ஷவ்வால் மாதம் பிறை 11 புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்லாஹ் இப்னு அப்துல் ரஹ்மான் அல்புஐஜான் அவர்கள் ரமலானுக்கு பின்னால் தௌபா செய்து அல்லாஹ்வின் பால் மீள்வதும் ஸ்திரமாக இருப்பதும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஏவிய விடயங்களை எடுத்து நடக்கும் விடயத்திலும் அல்லாஹ் தடுத்திருக்கின்ற விடயங்களில் தவிர்ந்து கொள்ளும் விடயத்திலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கெல்லாம் பல அருள்களை பொழியக்கூடிய பல சிறப்புகளை கொண்டு வரக்கூடிய ஒரு காலம் நம்மை வந்து கடந்து சென்று விட்டது. நாம் அந்த நாட்களை கடந்து அதிலே செய்ய வேண்டிய நல்ல எல்லாம் கடந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதம் என்பது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு மாதம். அந்த மாதத்திலே இறையடியார்கள் அவர்களுடைய சிரமங்களை மேற்கொண்டு செய்த நல்லமல்களுக்கான பிரதிபலன்கள் ஏராளம் ஏராளம். அதனூடாக வெற்றி அடைந்தவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள், துர்ப்பாக்கியசாலிகள் தோல்வி அடைந்து விட்டார்கள். எனவே தற்போது நாம் வெற்றியாளர்களுக்கு நன்மாராயம் கூறுவதோ தோல்வி அடைந்தவர்களுக்கு கெடுதிகள் கூறுவதோ நமது பொறுப்பு அல்ல. இருந்தாலும் வெற்றி அடைந்தவர்கள் அல்லாஹுக்கு நன்றியுடையவர்களாக மென்மேலும் நல்லமல்கள் செய்து அல்லாஹுவை நெருங்குவதற்கும் தொடராக மரணம் வரும் வரை உறுதியாக இருப்பதற்கும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். அதே நேரத்திலே தோல்வி அடைந்தவர்கள் அந்த காலத்தை தனது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு படைத்தவனான அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமில்லாத முறையிலே செலவு செய்து துர்ப்பாக்கியசாலியாக மாறியவர்கள் அவர்களுக்கும் இன்னும் பல சந்தர்ப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. எனவே வாழ்வை ஒரு பயனுள்ளதாக பிரயோஜனமுள்ளதாக ஆக்கிக் கொள்வதற்கு அவர்கள் முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு சென்ற காலத்தை வீணாக கழித்துவிட்டு, காலம் முடிந்ததற்கு பின்னால் வீணாக கழித்து விட்டேன் என்று தெரிந்ததற்கு பின்னாலும் தௌபா செய்து அல்லாஹ்வின் பக்கம் மீளாமல் தொடராக இருக்கக்கூடியவர்களுக்கு மிகவும் கை சேதம்தான் கிடைக்குமே அல்லாமல் ஒரு பிரயோஜனத்தையும் அவர்கள் அடைந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் படைத்தவனான அல்லாஹ் அருளாளன், பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், அவனுடைய மன்னிப்பு வாயில் திறந்த நிலையிலே இருக்கின்றது. அந்த மன்னிக்கக்கூடிய வாயில் ஒரு நாளும் பூட்டப்பட மாட்டாது. அல்லாஹ் தனது அடியார்கள் செய்த பாவத்தை மன்னிப்பதற்காக அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அடியார்கள் செய்த தவறுகளை அவன் தாராளமாக மன்னிப்பு வழங்குகின்றான். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கின்றான். எனவே தௌபா செய்வதை உங்களது பழக்கத்திலே நீங்கள் ஆக்கிக்கொண்டு அல்லாஹ்வை நெருங்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னிடத்திலே தனது அடியான் தௌபா செய்கின்ற போது எந்த அளவுக்கு அவன் மகிழ்ச்சி உறுகின்றான் என்றால், எந்த அளவுக்கு சந்தோஷம் அடைகின்றான் என்றால், நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதர் ஒரு பயங்கரமான ஒரு நிலப்பரப்பிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றான். அந்த பயணத்துக்கு தேவையான கட்டுச்சாதனங்கள் எல்லாம் அவனுடைய ஏறு வாகனத்தில் எடுத்துச் செல்கின்றான். அவனுக்கு புசிக்கக்கூடிய உணவும் பருகக்கூடிய பானங்களும் அந்த ஒட்டகத்திலே இருக்கின்றது. இவ்வாறாக பயண களைப்பின் காரணமாக ஒரு மர நிழலிலே அவன் தூங்கி விடுகின்றான். இந்த நேரத்திலே தூங்கி எழும்பி பார்க்கின்ற போது அவனுடைய கட்டுச்சாதனங்களையும் உணவையும் தண்ணீரையும் சுமந்து வந்த அந்த வாகனம் காணாமல் போய்விடுகின்றது. எந்த அளவு ஒரு திடுக்கிட்டு அவன் எந்த ஒரு உணர்வை அடைந்திருப்பான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலே தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்த மனிதன் பசி, தாகம், பயணிக்கக்கூடிய வாகனம் அனைத்தையும் இழந்து தனிமையிலே இருக்கின்ற போது அங்கும் இங்கும் ஓடி பார்க்கின்றான். ஆனால் அவனுடைய ஏறு வாகனத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. தேடி தேடி அலைந்து அலைந்து தாகத்தின் கொடுமை தாங்க முடியாமல் நான் இருந்த இடத்துக்கு வந்து அங்கேயே நான் மரணித்து விடுவோம் என்ற ஒரு எண்ணத்தில் மீண்டு வந்து அந்த இடத்திலே அவன் தூங்குவதற்காக, அதாவது மரணத்தை தழுவுவதற்காக தலையை வைக்கின்றான். இந்த நேரத்திலே எதிரிலே அவனுடைய ஏறு வாகனமும் அவனுடைய கட்டுச்சாதனங்களும் தண்ணீரும் உணவும் கிடைத்து விடுகின்றது. அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும், எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த சந்தோஷத்தின் உச்சகட்ட மகிழ்ச்சியை தாங்க முடியாமல் அந்த ஒட்டகத்துடைய அந்த கயிறை பிடித்தவனாக அல்லாஹ்விடத்திலே கூறுகின்றான், அல்லாஹும்ம அன்த அப்தி வ அன ரப்புக், நீ எனது அடியான், நான் தான் உனது ரப் என்று சந்தோஷத்தின் உச்சகட்டத்தின் காரணமாக தன்னை கடவுளாகவும் அல்லாஹ்வை அடியானாகவும் அவன் கூறிவிடுகின்றான். அந்த அளவுக்கு சந்தோஷத்தின் உச்சகட்டத்தை அவன் அடைந்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, இதனை விட அல்லாஹ் தனது அடியான் தான் செய்த பாவங்களை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்கின்ற போது மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றான் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நாம் நம்மை படைத்தவனிடத்திலே நமது குறைகளை முன்வைத்து பாவ மன்னிப்பு கோருவதற்கு ஒருபோதும் தயங்கிவிடக் கூடாது, ஒருபோதும் வெட்கப்பட்டு விடக்கூடாது. காரணம், நாம் தௌபா செய்கின்ற போது அல்லாஹ் எனது அடியான், மன்னிக்க கூடியவன் நான் இருக்கின்றேன் என்று என்னிடத்திலே வருகின்றான் என்று சந்தோஷம் அடைகின்றான் என்ற செய்தியை ஹதீஸ்களிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, இரவிலே இரவு பொழுது இரவை கடந்து பயணிக்கின்ற போது, நடுநிசியை அடைகின்ற போது, இரவிலே மூன்றில் ஒரு பாதியை அடைகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வானத்துக்கு இறங்கி அவன் கூறுகின்றான், ஹல் மின் சாயிலின் யுஅதா, கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா, அவர்களுக்கு கொடுக்கப்படும். பிரார்த்தனை புரியக்கூடிய மக்கள் இருக்கின்றார்களா, அவர்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா, அவர்களுடைய பாவங்களுக்கான பரிகாரம் மன்னிக்கப்படும் என்று சுபஹுடைய நேரம் வரும் வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டுக்கொண்டே இருப்பான் என்ற செய்தியை முஸ்லிமிலே பதியப்பட்ட ஹதீஸிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே ரமலான் மாதத்தை வீணாக கழித்தவர்கள், ரமலான் மாதத்தை மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு கழித்தவர்கள், நேரம் தாழ்த்தாமல் மரணத்துக்கு நாம் அண்மித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே அவசர அவசரமாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு கோருவதற்கு நாம் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும், அவசரப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் ஒருபோதும் நாம் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. மனிதா, நீ மன்னிப்பை கிடைக்க மாட்டாது என்று நம்பிக்கையை இழந்து விடாதே. ஆதமுடைய ஒவ்வொரு மனிதனும் தவறு செய்யக்கூடியவர்கள். ஆனால் அதில் மிகவும் படுமோசமானவர்கள் யாரென்றால், அந்த பாவத்தை செய்துவிட்டு அதனை மன்னிக்க கூடியவன் ஒருவன் இருக்கின்றான் என்ற செய்தியை மறந்து தொடராக பாவத்திலே இருக்கக்கூடியவர்கள் தான் மிகவும் கேடு கெட்டவர்கள். நீங்கள் பாவம் செய்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் உங்களை அல்லாஹ் அனுப்பிவிட்டு இன்னும் ஒரு கூட்டத்தாரை உருவாக்கி அவர்களை பாவம் செய்ய செய்து அந்த மனிதர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருவார்கள். அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குவான் என்ற செய்தியையும் ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். எனவே பாவம் செய்வது மனித இயல்பு, மனிதனிடத்திலே சர்வ சாதாரணம் நிகழக்கூடிய ஒரு செய்தி. அதனை மன்னிக்கக்கூடிய ஒருவன் இருக்கின்றான், அவனிடத்திலே மீள வேண்டிய கடமை நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது.
அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அவனிடத்திலே மீண்டு செல்லுங்கள், அவனுக்கு கட்டுப்பட்டு நடவுங்கள். தௌபாவை, பாவ மன்னிப்பை பிற்படுத்தி விட வேண்டாம். மரணம் என்பது ஒரு நொடிப்பொழுதிலே அவசரமாக உங்களை எத்திக்கொள்ளும். எனவே இவைகளில் மிகவும் கரிசனையாக இருங்கள். அல்லாஹ் கூறுகின்றான், வதூபு இலல்லாஹி ஜமீஆ, நீங்கள் அனைவரும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து ஒன்று சேருங்கள், மீளுங்கள், பாவ மன்னிப்பை கோருங்கள் என்று அல்லாஹ் அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கின்றான். இன்னும் ஒரு திருக்குர்ஆன் வசனத்திலே, எனது அடியார்களே, பாவங்கள் செய்து தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டவர்கள் அல்லாஹுடைய அருளை ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவன். அல்லாஹ்விடத்திலே மீண்டு செல்லுங்கள். அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதனை தொற்றிக் கொள்வதற்கு முன்னால், அல்லாஹ்வுடைய தண்டனை உங்களை எத்திக் கொள்வதற்கு முன்னால் தௌபாவின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். அவ்வாறு வேதனையை எத்திக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்திலே நீங்கள் உதவி செய்யப்பட மாட்டீர்கள். அல்லாஹுடைய வேதனை வருவதற்கு முன்னால் அல்லாஹால் இறக்கப்பட்ட நல்ல விடயங்களை பின்பற்றி உங்களை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் மறந்த நிலையில் இருந்தால் நீங்கள் அறியாத நிலையில் உங்களுக்கு வேதனைகள் வந்துவிடும். அல்லது கடைசி நேரத்திலே என்னை நான் பாழாக்கி கொண்டேனே, எனக்கு கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பங்களை வீணாக்கி கொண்டேனே என்று மனம் நொந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை வரும். அந்த நிலையில் எந்த பிரயோஜனத்தையும் அடைந்து கொள்ள மாட்டான். அந்த நிலை வருவதற்கு முன்னால், அல்லது அல்லாஹ் என்னை நேர்வழிப்படுத்தி இருந்தால் நான் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவனாக ஆகியிருப்பேனே, அல்லது அல்லாஹ்வுடைய வேதனையை காண்கின்ற போது இன்னும் எனக்கு வாழ்வை கொஞ்சம் பிற்படுத்தி வைப்பாயாக, ஃபஅகூன மினல் முஹ்சினீன், நல்லுபகாரம் செய்யக்கூடிய நல்ல மனிதனாக வந்து விடுவேனே என்று ஆதரவு கொள்வான். அந்த இக்கட்டான நிலை வருவதற்கு முன்னால் தௌபா செய்து அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு கொள்ளுங்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அடியானிடத்திலே நல்லடியார்களிடத்திலே அவர்களுடைய வணக்கத்துடைய பயன்பாடுகள், அவர்களுடைய வணக்கத்துடைய பிரதிபலன்கள் வாழ்விலே தெளிவாக விளங்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் காணலாம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே நிச்சயமாக தொழுகை என்பது மானக்கேடான வெறுக்கத்தக்க விடயங்களை விட்டும் உங்களை பாதுகாக்கும், தடுக்கும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நாம் ரமலானிலே செய்த வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பதற்கான அறிகுறிகள் தான் என்ன என்று பார்ப்போம் என்றால், நமது வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருப்பதற்கான ஒரு அடையாளம்தான் ரமலான் மாதத்திலே இருந்த நிலையை விட நமது நிலைகள் ஒரு நல்ல நிலைக்கு மாறியிருக்கும். அல்லது நாம் செய்யக்கூடிய அமல்களுடைய விகிதம் அதிகரிக்கும், நமது நல்ல நிலைகள் அதிகரித்துக் கொண்டே போகும். இவ்வாறு இருந்த நிலையை விட ஒரு அழகிய நிலைக்கு மாற்றம் பெற்றால் அவனுடைய வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்கான ஒரு அறிகுறிகளில் ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அதே நேரத்திலே அவனுடைய வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதற்கான அடையாளமாக அவன் இருந்த நிலையை விட மிகவும் படுபாதாளமாக அல்லது ஒரு கெட்ட நிலைக்கு மாறும் என்று சொன்னால் அவனுடைய வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதற்கான ஒரு அடையாளமாக இருப்பதாக இமாம் அவர்கள் நமக்கு உதாரணமாக கூறினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பாவங்களை தொடர்ந்து பாவங்கள் செய்து கொண்டே இருப்பதென்பது மிகவும் துர்ப்பாக்கியமாக இருக்கின்றது, கவலைக்குரிய நிகழ்வாக இருக்கின்றது. அதே நேரத்திலே பாவம் செய்து பாவத்தை அழிப்பதற்கான நன்மைகள் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் என்றால் அது மிகவும் ஒரு அழகியதாக இருக்கின்றது. அதனையும் விட மிகவும் அழகானது என்னவென்றால் நன்மையை தொடர்ந்து நன்மைகள் செய்து கொண்டே இருக்க கிடைக்கும் என்றால் அது மிகவும் பொருத்தமானதாக, விருப்பத்துக்குரியதாக, அழகானதாக இருக்கும். அல்லாஹ்விடத்திலே நாம் தொடராக, நியமமாக, இஸ்திகாமத்தாக, உறுதியாக இருப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை புரிய வேண்டும். உள்ளங்களை புரட்டக்கூடியவன், உள்ளங்களை மாற்றக்கூடியவன் அல்லாஹ். அவனிடத்திலே நாம் பிரார்த்தனை புரிய வேண்டும். யா அல்லாஹ், எங்களுக்கு உறுதிப்பாட்டை தருவாயாக என்று தொடராக பிரார்த்தனை புரியக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த அஸ்ஸபாத் உறுதிப்பாட்டை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்பார்கள், கேட்குமாறு போதித்துக் கொண்டே இருந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளை ஹதீஸ்களிலே நாம் காணலாம். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களில் ஒருவர் சுவர்க்கத்துடைய அமலை செய்து கொண்டே இருப்பார். எந்த அளவுக்கென்றால் அவருடைய மரணத்துக்கும் அந்த அமலுக்கும் ஒரு சான் அளவு, ஒரு முழம் அளவுதான் இடைவெளி இருக்கும். இந்த நேரத்திலே கதிர் அவனை முந்திவிடும். அதற்கு பின்னால் நரகத்துடைய அமல்களை செய்து அவன் நரகத்திலே நுழைந்து விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே நேரத்திலே இன்னும் ஒரு மனிதன் நரகத்துக்குரிய அமல்களை செய்து கொண்டே இருப்பான். அவனுக்கும் அவனது மரணத்துக்கும் ஒரு ஜான், ஒரு முழம் அளவுதான் இடைவெளி இருக்கும். சுவர்க்கத்துடைய அமல்களை செய்து அவன் சுவர்க்கவாதியாக மாறிவிடுவான் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இது புகாரியிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் நபி அவர்கள் பிரார்த்தனை புரிவார்கள், அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, சப்பித் குலூபனா அலா தீனிக், உனது மார்க்கத்திலே எங்களது உள்ளங்களை உறுதிப்படுத்துவாயாக, தரிப்படுத்துவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பார்கள். அதே போன்று உள்ளங்களை மாற்றக்கூடியவனே, உனக்கு வழிபடுவதின் பால் எங்களது உள்ளங்களை மாற்றுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள். எனவே நாமும் இந்த பிரார்த்தனையை அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் குலூபனா அலா தீனிக், அல்லாஹும்ம யா முஸர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் குலூபனா அலா தாஅத்திக் என்ற பிரார்த்தனையை அடிக்கடி அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ரமதான் மாதத்தை கடந்து விட்டோம். எஞ்சி இருக்கக்கூடிய மாதங்களிலும் வணக்கங்கள் செய்வதற்கான ஏராளமான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த வணக்கத்தை விட ஏனைய மாதங்கள் செய்யக்கூடிய வணக்கத்துடைய சிறப்பு வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் சந்தர்ப்பம் என்பது நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு மனிதன் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருப்பது என்பதே அவனது வாழ்வை சரியான பாதை இட்டுச் செல்வதற்கான, அல்லாஹுக்கு வழிபடுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாகத்தான் இருக்கின்றது. எனவே வாழ்வை பெற்றுக்கொண்டவர்கள் தன்னை மாய்த்து கொண்டு பயனுள்ளதாகவோ அல்லது அல்லாஹுக்கு மாற்றம் செய்யக்கூடிய நிலையிலோ வாழ்வு கழிந்துவிடும். அனைத்தும் அல்லாஹ் இலகுவாகத்தான் வைத்திருக்கின்றான். எனவே நாம் நமது ஆத்மாக்களை அல்லாஹுக்கு வழிபடுவதின்பால் பழக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே உதவி கோர வேண்டும். அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து நமது பாவக்கரைகளை அழித்துக் கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் அல்லாஹ் என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தை தன்னகத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் செய்யக்கூடிய எல்லா பாவங்களை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹுக்காக அழகிய கடன்களை கடனாக கொடுக்க வேண்டும். உங்களது ஆத்மாவுக்கென்று நல்ல செய்திகளை நீங்கள் முற்படுத்தி வைக்க வேண்டும். எதையெல்லாம் நீங்கள் நன்மைகளாக முற்படுத்தி வைக்கின்றீர்களோ அது உங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பாக சேமித்து வைக்கப்படும். யார் அல்லாஹுக்காக அழகிய கடன் கொடுக்கின்றார்களோ அதற்குரிய கூலிகளை பல இரட்டிப்பாக அல்லாஹ் வழங்குகின்றான். அதே போன்று அறிந்து கொள்ளுங்கள், நோன்பு என்பது ஒரு கேடயமாக இருக்கின்றது. ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களும் அவனுக்கே உரியது, நோன்பை தவிர. நோன்பு என்பது அல்லாஹ் அதற்குரிய கூலியை கொடுப்பதற்கு அவன் பாரம் எடுத்திருக்கின்றான். எனவே யாருக்கெல்லாம் இந்த ரமலான் மாதத்தை அடுத்து இருக்கக்கூடிய ஷவ்வால் மாதத்திலே நோன்பு நோட்பதற்கு வசதி வாய்ப்பு இருக்கின்றதோ அவைகளை நோட்பதற்கு நீங்கள் முயற்சித்துக் கொள்ளுங்கள். இது நபியுடைய போதனையாகவும் நபியுடைய செயலாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, எவன் ஒரு மனிதன் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்று அதனை அடுத்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்திலே 6 நோன்புகளை நோட்கின்றானோ அவன் அந்த வருடம் முழுக்க நோன்பு நோற்றவனை போன்றாவான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். காரணம், நல்லமல்களுக்குரிய கூலி 1க்கு 10 மடங்காக இருக்கின்றது. எனவே ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்பதென்பது 10 மாதங்களுக்கு சமமாக இருக்கின்றது.
6 நோன்புகள் நோட்பதென்பது 2 மாதங்களுக்கு சமமாக இருக்கின்றது. வருடங்களில் இருப்பதோ 12 மாதங்கள். எனவே இந்த ரமலான் மாத நோன்பையும் அதற்கு அடுத்து வரக்கூடிய ஷவ்வாலிலே 6 நோன்பை நோற்றால் அந்த வருடம் முழுக்க நோன்பு நோற்றதை போன்றாவான் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த 6 நோன்பை பொறுத்தவரையிலே தொடராகவும் பிடிக்கலாம் அல்லது விட்டு விட்டும் பிடிக்கலாம். ஆனால் ஷவ்வால் மாதத்திலே அந்த நோன்பு நோக்கப்பட வேண்டும். இது எது போன்றதென்றால், ஃபர்லான தொழுகைகளை நிறைவேற்றிவிட்டு சுன்னத்தான தொழுகைகளை நாம் தொழுவதென்பது ஃபர்லிலே ஏற்பட்ட குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு சுன்னத்தான தொழுகைகள் நமக்கு எவ்வாறு உதவியாக இருக்கின்றதோ அதே போன்றுதான் ஃபர்லான நோன்புகளிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு சுன்னத்தான நோன்புகள் ஒரு காரணமாக இருக்கும் என்ற செய்தியையும் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, உங்களது சக்திக்கு உட்பட்ட முறையிலே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். உங்களது மார்க்கத்தை நீங்கள் உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நபியுடைய போதனையை உறுதியாக வாழ்விலே எடுத்து நடவுங்கள். உங்களுக்கு மத்தியிலே சமாதானத்தையும் சகோதரத்துவத்தையும் சீர்திருத்தத்தையும் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது ஒற்றுமையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மத்தியிலே எதிரிகளை கடந்து நீங்கள் ஒற்றுமையாக இருந்து கொள்ளுங்கள். எல்லா நேரத்திலும் உறுதியாக இருப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள். இறுதியாக இமாம் அவர்கள் இந்த குத்துபாவின் இறுதியிலே அண்மையிலே இந்த நாட்டிலே ஏற்பட்ட அந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமான இந்த நாட்டு மக்களுக்கும்